Hi dears, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆண்ட்ரோஸ் கௌசி லைஃப் ஸ்டைல். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நானும் என் மாமாவும் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோங்க. அங்கே யாரெல்லாம் வந்தாங்க, எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், எவ்வளோ சிரித்தோம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் சிரித்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக ஃபன்னான விஷயங்கள் நிறையா வீடியோவில் இருக்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் சார் தாங்க வந்திருந்தாங்க. லாஸ்ட் இயர் சாரை மீட் பண்ண சேம் மந்த் சேம் டேட்டில் இந்த இயரும் மீட் பண்ணோம். இந்த ஃபங்க்ஷனில் ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோங்க. சிரிச்சிட்டே தான் இருந்தோம். அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்காக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். Then three sixty selfie camera set பண்ணியிருந்தாங்கங்க. அங்கே போய் நானும் என் மாமாவும் செம்மையாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் ஒரு வீடியோ எடுத்தோங்க. அது யதார்த்தமாக பேசி சிரிச்சிட்டு இருக்க மாதிரியும், இந்த டைம் வந்து கேமரா பார்த்தும் ஒரு வீடியோ எடுத்தோங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து யதார்த்தமாக பேசி சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்க வீடியோவில் சுத்தமாகவே கேமரா பார்க்காம வீடியோ எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து கேமரா மட்டுமே பார்த்து கேமரா எப்படா வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி வீடியோ எடுத்தோங்க. இந்த மாதிரி தாங்க த்ரீ சிக்ஸ்டி வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவும் நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு செல்ஃபி ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுத்து அப்போவே கொடுத்துட்டாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நானும் என் மாமாவும் போயிட்டோம். செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துட்டு உடனே நம்ம அந்த ஃபோட்டோவையும் வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்க, அதோட ப்ராசஸ் இப்படி தான். டென்லேருந்து செகண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி கவுண்டிங் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ வந்து கிளிக் ஆயிருங்க. நம்ம வந்து கேமராவை பார்க்கணும். உடனே அந்த ஃபோட்டோ வந்து இங்கே வந்து தெரிய ஆரம்பிச்சிரும் அந்த டிஸ்பிளேல. இதுதாங்க நாங்கள் எடுத்த செல்ஃபி ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேக்ரவுண்ட் பாருங்கள், சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களும் ஃபோட்டோ எடுத்துட்டோங்க. எடுத்ததுக்கப்புறம் அவங்களே உடனே வந்து நமக்கு ஃபோட்டோவை வந்து கொடுத்துருவாங்க. அந்த ப்ராசஸையும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் ஃபோட்டோ வந்து அகெயின் வந்து டென்லேருந்து கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகி நம்ம ஃபோட்டோ வந்து அந்த ப்ராசஸிங்கில் இருக்கும். இங்கே பாருங்கள், எங்களோட ஃபோட்டோ வந்து வந்துருச்சு. நாங்கள் ஃபோட்டோ இங்கே வாங்கிட்டு டான்ஸ் பார்க்க போயிட்டோங்க. இங்கே பாருங்கள், எல்லோரும் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நிறைய பேரோட ஃபேன் ஆகிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இவர் வந்து செம்மையாக டான்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்பவே ஃபன்னாக தான் இருந்துச்சு. அங்கே இருக்கவங்க எல்லாமே ரொம்ப சிரித்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க இவங்களோட டான்ஸை. நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து ஏஜ் லிமிட்லாம் கிடையாதுங்க. எந்த வயசில் வேணாலும் நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இவர் வந்து ஒரு உதாரணம்.
இவர் டான்ஸ் ஆடுறத யாராச்சும் டைரக்டர் இந்த மாதிரி யாராச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பட வாய்ப்பு கூட கொடுப்பாங்க. ஏன்னா செம்மையாக ஒரு மாதிரி காமெடியாக அவர் ஆடின டான்ஸில் வந்து அங்கே இருக்கவங்க எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருந்தார். இங்கே பாருங்களேன், இந்த மூணு பேர் ஆடுறத பாருங்களேன், எவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கிட்டு வந்து அந்த பசங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க நல்லா டான்ஸ் ஆடினாங்க. பட் அந்த பசங்க வந்து நல்லா டான்ஸ் பண்ணாங்க. ஆனால் இவங்க ஆடுறது இந்த மூணு பேர் ஆடிட்டுருக்காங்க பாருங்க. அதுலேயும் அந்த இன்னொருத்தர் செம்ம காமெடியாக இருந்துச்சுங்க டான்ஸு. அவர் ஆடுறத வந்து எல்லாமே வந்து எந்திரிச்சு நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து எல்லாருமே அங்கே ஃபேன் ஆகிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் டான்ஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்திருப்பாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அவர் பயங்கரமாக டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். என்னாலலாம் சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. நான்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அவர் டான்ஸ் நல்லா பண்ணுறாரா இல்லையான்றதை தாண்டி அவர் வந்து அங்கே இருக்க ஆடியன்ஸ் எல்லாத்தையும் வந்து அட்ராக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். அங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு எனர்ஜியாக இந்த ஏஜில் செம்ம ஜாலியாக ஆடிட்டுருக்காருன்னு. உங்களுக்கு எவ்வளோ தான் மனசு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் இந்த டான்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டே இருப்பீங்க. இவரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு மானாட மயிலாட, ஜோடி நம்பர் ஒன் இதிலெல்லாம் அவர் அவர் ஏஜுக்கு வந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்துருக்கலாம். அவர் மிஸ் பண்ணிட்டார். டான்ஸ் ஜோடி டான்ஸ் டீம்லாம் இவரை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இவரை வந்து உடனே வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. இவர் கூட போட்டி போடுறதுக்கு இன்னொருத்தர் வந்து களமிறங்கியிருக்காரு. அவர் வேறு லெவல் டான்ஸரு. அவர் டான்ஸை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பசங்க செம்மையாக டான்ஸ் ஆடினாங்க. ஸ்டெப்லாம் சூப்பராக போட்டாங்க. எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து திறமை அப்படிங்கிறது நிறையா இருக்குது. அதை திறமையை வந்து காட்டுற அந்த வாய்ப்பு தான் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இந்த சோஷியல் மீடியா அப்படிலாம் வரவும் இந்த மாதிரி இவங்களோட திறமையெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் அப்படி இவங்களோட திறமையெல்லாம் வந்து வெளிப்படுது. திறமை இருக்கவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வந்து அந்த திறமைக்கான அங்கீகாரம் கிடச்சி அவங்க அந்த திறமை மூலமாக முன்னுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். சோஷியல் மீடியாவை நம்ம பயன்படுத்திக்கிறதுல தாங்க இருக்குது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காமெடி டான்ஸ் இது உங்களுக்காக. அங்கிட்டு வந்து டான்ஸர் வந்து அங்கிட்டு போயிட்டுருக்காரு. இனிமேல் தான் அவர் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு ப்ரிப்பேர் ஆவார். ஸோ வேறு லெவல் டான்ஸ் பண்ணுவார் அவர்.
இப்போ தான் வந்து அந்த இடம்லாம் எப்படி இருக்குது, ஆடுறதுக்கு வசதியாக இருக்குமா, அந்த மாதிரிலாம் வந்து அவர் வெரிஃபை பண்ணிகிட்ருக்காரு. நமக்கான சரியான மேடையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டான்ஸ் பண்ணுவார். டான்ஸ் மாஸ்டர் டான்ஸ் ஆட தொடங்கிட்டாருங்க. இங்கே பாருங்கள், கீழே படுத்து படுத்து ஆடுறாரு பாருங்க மனுஷன். வேறு லெவல் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. எந்த டான்ஸ் ஸ்டூடியோவில் இந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் சொல்லித்தராங்கன்னு தெரில. இங்கே பாருங்கள், எல்லாருமே அவரை சுற்றிக்கிட்டாங்க. சுற்றி அவங்க எல்லாம் சேர்ந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு டக்குன்னு அவரை ஹீரோவாக்கவும் அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அவர் ஷாக் ஆயிட்டார். அவருக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுனால அவர் கடவுளுக்கு நன்றி சொல்லுவார் பாருங்க, சாமி கும்பிடுவார்.
அப்புறம் இந்த சாரும் வந்து நல்லா டான்ஸ் பண்ணார். பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அந்த சாங்க்கு டான்ஸ் பண்ணார். அந்த ஸ்டெப்பெல்லாம் வந்து கொஞ்சம் அதுக்கு ஆப்டாக போட்டார், நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு சி ஃபியூ ஸ்டெப்ஸ் தான் போட்டார்.
அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டைல், அவங்கவுங்களுக்கு ஒரு டேலண்ட் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாமே இங்கே வெளிப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த பையன் பாருங்கள், சேரை தூக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டே போயிட்டு இருந்தான். அதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, யார் மேலேயும் சேரை இடிச்சிடாமல் கொண்டு போனான். அந்த பையன் இவ்வளோ பேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அதில் நம்ம தனியாக தெரிய மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு சேரை தூக்கிட்டு போய் போட்டு அது மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஆடினான். காமெடியாக இருந்துச்சுங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேர் மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடுறதை பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இவரும் செம்மையாக டான்ஸ் ஆடினாருங்க, சூப்பராக டான்ஸ் ஆடினாரு. பாருங்கள், வேறு லெவலில் டான்ஸ் பண்ணுறாரு. நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோங்க, சான்ஸே இல்லை, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சிரிக்காமல் இருக்க மாட்டீங்கங்க, கண்டிப்பாக சிரிச்சிருப்பீங்க. இவர் பாருங்க, தெரிஞ்சவர் ஒருத்தர் கை காட்டுவார், அதுக்குமே வந்து இவரும் டான்ஸ் ஆடிட்டே வந்து கை காட்டுவார். அதுக்கப்புறம் சூப்பராக ஆடுறீங்கன்னு ஒருத்தர் கை கொடுக்குறாரு, அதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணுவார்.
இன்னொருத்தர் பாட்டியும் டான்ஸ் ஆட வச்சிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற லைக் அண்ட் கமெண்ட் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் வீடியோ பார்த்த அன்பு உறவுகளுக்கு.